அப்படிப்பட்ட ஆளா, அவர் அப்படிப்பட்ட ஆளாக்கும். அவரை வந்து நல்ல கூலா இருக்கும் போது பேசிடுவாரு. ஏதாவது பேசுனா கேசி போச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசவே இல்லை. ஒரு வார்த்தை பேச, அது அர்த்தம் என்ன வாழ்க்கை, அது அர்த்தம் என்ன? இவ வாழ்க்கையில இவளுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் செய்கிறது தடைபற்ற கூடாது என்கிறதுல அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பைபிள்ல ஆமென், அவிசுவாசத்தின் நிமித்தம் ஒருத்தன் அனுபவிக்க வேண்டிய நன்மையை அனுபவிக்காமலே போனான். ராஜாவுக்கு கையிலாக கொடுக்கிற ஒருத்தன். ஆமென். அவன் பிரதான சொல்றான், ஆண்டவர் வானத்தை திறந்தாலும் நடக்காது. உடனே இவர் தான், இவர் தான், வேற யாரும் கிடையாது, நம்ம ஆளுதான். சொன்னார், இங்க பாரு, நாளைக்கு நடக்கும், நீ அதை காண்பாய், நீ புசிக்க மாட்ட. அவ்வளவுதான். என்ன ஒரு பனிஷ்மெண்ட் தெரியுமா? ஆமென், ஹல்லேலூயா. அதாவது ஒருத்தன் பசியா இருக்கிறான்னா சாப்பாடு இல்லைன்னு சொல்லிடலாம். அவனை கைகளை வச்சு இலை போட்டு இலையில நெய்யும் தடவி அப்படியே சோறு போடுற மாதிரி உனக்கு கிடையாது போ அப்படி சொன்னா அது எவ்வளவு வலி, அப்படிப்பட்ட வலி, என்ன பனிஷ்மெண்ட். ஏன்னா இவர் என்ன பேசினார் தெரியுமா? அவிசுவாசம் பேசினார். அதே ஆள்கிட்ட தான் அவர் அப்படிப்பட்ட ஆளாக்கும். நீ அதை காண்பாய் புசிக்க மாட்டாயின்னு அவன் எப்படி, அவனுக்கு என்னாச்சு? எல்லா ஆகாரத்துக்கு இவர் தான் நின்று லீட் பண்ணிட்டு இருக்கிறாரு. எல்லாரும் நெருக்கி மிதிச்சு முடிஞ்சு. ஆனா இந்த இடத்துல பாருங்க, ஏன்னா இவன் எதிர்பார்ப்பு இல்லாம ஆண்டவரே இந்த வாசற்படியில நிக்கிற அனுபவம் எனக்கு வேணும்னு சொல்றவங்க மட்டும் எதுக்கு கை தூக்கணும்? எதுக்கு கை தூக்கணும்? ஆமா, என்ன வாசற்படியில ஆண்டவர் நான் கேட்டு செய்யணும். என்னை கூப்பிட்டு செய்ய வைக்கிறது அல்ல, நான் கேட்டு செய்யணும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அந்த பணிவிடை செய்கிற கிருபை எனக்கு தாங்கப்பா. அப்படியே கைகளை உயர்த்தி ஒரு ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நான் இதை செஞ்சா ஆண்டவர் எனக்கு அதை பண்ணுவார், நான் அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு எனக்குள் இருக்குமானால் அது என்னை விட்டு அப்புறப்பட்டு போகட்டும். உம்மை நான் என் இரட்சகராய் பார்க்கிறேன், என் மீட்பராய் பார்க்கிறேன், என் மணவாளனாய் பார்க்கிறேன், என்னை பரிசுத்தமாக்குகிறவராய் பார்க்கிறேன், என்னை நித்தியத்தில் கொண்டு சேர்க்கிறவராய் பார்க்கிறேன், உம்மை தேவகுமாரனாய் பார்க்கிறேன், எனக்காய் பரிந்து பேசுகிறவராய் பார்க்கிறேன். ஆண்டவரே, உமக்கு நான் எதையாகிலும் செய்யணும் ஆண்டவரே, எதையாகிலும், ஏதாவது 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 செய்ய வேண்டும் ஒவ்வொரு நாளும் என் இயேசு ராஜாவுக்கு. சொல்லுவோமா? ஏதாவது செய்ய வேண்டும் ஒவ்வொரு நாளும் என் இயேசு. ஹல்லேலூயா. கேட்டு செய்யறா, கூப்பிட்டு கொடுக்கறா. என்ன செய்ய பாருங்க. ஆபிரகாமை கர்த்தர் விசிட் பண்ண வரும்போது ஆபிரகாம் வாழ்க்கையில கர்த்தர் செய்வேன் செய்வேன் சொன்ன நிறைய காரியம் இருக்கு. ஆனா அது எதுவுமே முன் வைக்காம ஆபிரகாம் போய் வருந்தி காலில் விழுந்து, ப்ளீஸ் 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 நீ போயிடாதீங்க, நான் கொஞ்சம் உங்களுக்கு நான் அப்பம் கொண்டு வரேன், கொஞ்சம் நீங்க திடப்படுத்திட்டு அதுக்கப்புறம் போங்க. கெஞ்சி, அதாவது வாலண்டியரா தன்னை ப்ளீஸ். கர்த்தருடைய காரியத்துக்காய் செயல்படும் போது நாம் நம்மை வருத்தி கொள்ளணும். நம்மளை ஒருத்தங்க வருத்தி இல்லை இல்லை இல்லை. அவன் வருகிற புதிய ஆண்டுல இதற்காக தேவன் நம்மை ஆயத்தப்படுத்துவாராக. அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ குறைவு. நீங்க வாசற்படியில நிக்கிற அனுபவமா இருக்கும். ஆனால் உங்க வாழ்க்கை உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்கள், பெரிய காரியங்களை, பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இரண்டாவதாக அவர் பார்வையில் படணும். இந்த வாசற்படியில நிக்கிறது அவர் பார்வையில் பட. எஸ்தரின் புஸ்தகம் 5வது அதிகாரம் அதனுடைய 1-2 வசனங்களை வாசிக்க கேட்கலாம்.
மூன்றாம் நாளிலே எஸ்தர் ராஜ வஸ்திரம் தரித்துக் கொண்டு ராஜ அரண்மனை உள்முற்றத்தில் ராஜா கொலுவிருக்கும் ஸ்தானத்துக்கு எதிராக வந்து நின்றாள். ராஜா அரண்மனை வாசலுக்கு எதிரான கொலு மண்டபத்தில் ராஜாசனத்திலே வீற்றிருந்தார். ராஜா ராஜஸ்திரியாகிய எஸ்தர் முற்றத்தில் நிற்கிறதை கண்டபோது
எஸ்தர் முற்றத்தில் நிற்கிறதை கண்டபோது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவளுக்கு அவன் கண்களில் தயை கிடைத்தது. ராஜா தன் கையில் இருந்த பொற்செங்கோலை நீட்டினான்.
எஸ்தரிடத்திற்கு
அப்பொழுது எஸ்தர் கிட்ட வந்து செங்கோலின் நுனியை தொட்டார்.
செங்கோலின் நுனியை
ஆமென். இந்த எஸ்தர் யார் என்றால் ராஜாவுக்கு நியமிக்கப்பட்டவர்களில் ஒருவள். ராஜாவுக்காக நியமிக்கப்பட்ட இந்த கன்னி மாடத்திலே சேர்க்கப்பட்ட அந்த மடத்திலே ராஜாவுக்கு நியமிக்கப்பட்ட பெண்கள் இருக்கிற கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தி தான் யார் அப்படின்னா இந்த எஸ்தர். அந்த சம்பவம் நமக்கு தெரியும். நான் அந்த சம்பவத்துக்குள்ள ரொம்ப போகல. இப்ப ராஜாவின் பார்வையில எஸ்தர் வந்துதான் ஆக வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தமான சூழ்நிலைக்குள்ள எஸ்தர் வராங்க. அதாவது ராஜா கிட்ட இருந்து ஒரு ஃபேவரை வாங்கணும். ராஜா கிட்ட இருந்து ஃபேவரை வாங்கணும்னா முதல்ல என்ன உண்டாகணும்னா ராஜாவின் முக தரிசனம் நமக்கு தேவை. எஸ்தருடைய பொசிஷன் ராஜா கிட்ட இருந்து ஃபேவரை வாங்குகிற பொசிஷன். எனவேதான் மொர்தெகாய் என்ன சொல்லுவார்னா, நீ போய் பேசு, இந்த காலத்தில் நீ மௌனமா இருந்தால் யூதருக்கு ரட்சிப்பு வேறு. அப்போ இந்த காலத்துல ரட்சிப்பு வருவதற்கு நியரஸ்டா இருக்கிற பர்சன் யார் அப்படின்னா எஸ்தர். தேவன் நம்மை வைத்திருக்கிற ஸ்தானத்தை நம்ம பல நேரத்துல மறக்கிறோம். இங்கே வந்து எஸ்தர் வந்து காரணம் சொல்றா. என்ன காரணம் சொல்றானா, இங்க பாரு, அவர் கூப்பிடாம நம்ம போக கூடாது, அது வந்து இப்போ அதுக்குள்ள சீசன் கிடையாது, இப்போ அதுக்குள்ள டைம் கிடையாதுன்னு இவ ஒவ்வொரு காரணத்தையா சொல்லிட்டு இருக்கும்போது மொர்தெகாய் சொல்றேன், இங்க பாருமா, ஆண்டவர் ஒண்ணு செய்யணும்னு நினைச்சா செஞ்சிருவாரு. ஆனா இப்போ அதை செய்யக்கூடிய பொசிஷன்ல கர்த்தர் ஒன்னதான் பக்கத்துல வச்சிருக்கிறார். நீ மௌனமா இருந்தா இன்னொரு வழியா வந்துரும். ஆனா உன் மூலமா வர வேண்டியது இன்னொரு வழியா வருதுன்னா நீ அதுக்கப்புறம், அதாவது என் மூலமா கர்த்தர் செய்ய வேண்டியது இன்னொருத்தர் மூலமா செய்யறாருன்னா நான் அவருக்கு என்ன இல்லைன்னு அர்த்தம். கரெக்டா சொன்னீங்க, தேவையில்லைன்னு அர்த்தம். அப்பதான் எஸ்தர் பாக்குறாங்க, அதோடைய சீரியஸ்னஸை உள்வாங்குறாங்க. சபை சீரியஸ்னஸை உள்வாங்கணும். நம்மை வைத்திருக்கிற ஸ்தானம், நமக்கு தேவன் கொடுத்த மேன்மை. ஆமா, நம்ம குடும்பத்துல நம்மை தானே தெரிந்தெடுத்து மணவாட்டியை வைத்திருக்கிறார். அப்ப அந்த குடும்பத்தின் ரட்சிப்புக்காக நாம தானே அவருடைய தயவை பெற்றுக்கொள்ளணும். நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அது நோவாவுக்கு மட்டுமே பாதுகாப்பா இருந்தது. அந்த மொத்த குடும்பத்தையும் பேழைக்குள்ளே கொண்டு வருவதற்கு அது ஏதுவாய் மாறவில்லையா? ஆமா, இந்த நேரத்துல காரணம் சொல்லிட்டு இருப்போமா, இப்ப அதெல்லாம் முடியலன்னா ஒரு காலத்துல அப்படிதான் ஜெபம் பண்ணேன், என்னைக்காவது ஒரு ரட்சிப்பை தருவார், இப்படி சொல்லிட்டு இருக்க முடியுமா? இது மௌனமா இருக்கிற காலம் அல்ல. அப்ப இவளுக்கு இப்ப ராஜா கிட்ட பேசணும், ராஜா கிட்ட இருந்து தயவை பெற்றுக்கொள்ளணும். இப்ப ராஜா கிட்ட பேசி ராஜா கிட்ட இருந்து தயவு வாங்கணும்னா எல்லாத்துக்கும் என்ன தேவை அப்படின்னா ராஜாவின் பார்வையில படணும். ராஜாவின் பார்வையில படுறதுக்காக இவ என்ன பண்றா தெரியுமா? 3 days fasting இருக்கிறா. கன்னி மடத்துல இருக்கிறவள் இப்ப எங்க வந்து நிக்கிறான்னா முற்றத்தில்.
நம்முடைய செய்தியை வைத்து சொல்றேன், வாசற்படியில. ஆமா, இதை நான் கொஞ்சம் கூட உள்வாங்கும் போது என்னை ரொம்ப யோசிக்க வைத்த ஒரு வார்த்தை. வாசற்படியில நிக்கிறதுக்கு 3 நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறான். அதாவது இந்த எஸ்தரின் புஸ்தகம் 1வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்தை வாசியுங்கள். 2:9 2:9.
அந்த பெண் அவன் பார்வைக்கு நன்றாய் இருந்ததினால் அவளுக்கு அவன் கண்களிலே தயை கிடைத்தது. ஆகையால் அவளுடைய சுத்திகரிப்புக்கு வேண்டியவைகளையும் அவளுக்கு தேவையான மற்றவைகளையும் அவளுக்கு கொடுக்கவும் ராஜ அரண்மனையில் இருக்கிற 7 தாதிமார்களை அவளுக்கு நியமிக்கவும் ஜாக்கிரதைப்பட்டு கன்னி மாடத்தில் சிறந்த ஒரு இடத்தில்
கன்னி மாடத்தில் சிறந்த ஒரு இடத்திலே
அவளையும் அவள் தாதிமார்களையும் வைத்தான்.
நல்ல ஒரு இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறார். நல்ல ஒரு இடத்துல நம்ம சேஃப் ஆயிட்டோம்னா நம்ம வந்து திருப்பி முற்றத்துல நிக்கிறதுங்கிறது வந்து நமக்கு ஆமென். அதாவது நல்ல ஒரு இடத்துல இருக்கிறீங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நல்ல சர்ச்சில் நல்லா வந்து உக்காந்தாச்சு. இப்போ வந்து உங்களை வெளியே வாசல்ல போய் நில்லுங்கன்னு சொன்னா நீ போய் நில்லு. ஆமென். இது வந்து ஏன்னா நம்ம வந்து நம்ம உள்ள நம்ம ஒரு நல்ல ஒரு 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 சேஃப் சோனுக்குள்ள இருக்கிறோம். சேஃப் சோனுக்குள்ள இருக்கிறவங்க போயிருந்து திறப்புல நிக்கிறது, ஜெபம் பண்றது, இதெல்லாம் வந்து எதுக்கு அப்படிதான் தோணும். அதுதான் மொர்தெகாய் சொல்ற, இந்த காலத்துல நீ மௌனமா இருந்தா இந்த சேஃப் சோன்ல தேவன் வைத்திருக்கிறதே நம்முடைய வாழ்க்கையா நினைச்சிட்டு இருக்க கூடாது. நம்ம எங்க போகும்படியாக எங்க வைத்திருக்கப்பட்டிருக்கிறோம் தெரியுமா? ஆமென். அதனுடைய 13வது வசனம், 12, 13, அதுல 13வது வசனத்தை வாசிங்க.
இப்படி ஜோடிக்கப்பட்ட பெண் ராஜாவிடத்தில் பிரவேசிப்பாள். கன்னி மாடத்திலிருந்து தன்னோடே கூட
கன்னி மாடத்திலிருந்து ராஜ அரண்மனைக்கு போக
அவள் தனக்கு வேண்டுமென்று கேட்பவையெல்லாம் அவளுக்கு கொடுக்கப்படும்.
அதாவது கன்னி மாடத்திலேயே இருக்கிறதுக்காக நம்ம எங்க வைக்கல, அங்கிருந்து நம்ம எங்க போனோம்? ராஜ அரண்மனைக்கு போனோம். இங்கிருந்து அங்க போறதுக்கு தான் வேண்டியதெல்லாம் என்ன செய்யப்படுகிறது? கொடுக்கப்படுகிறது. எனக்கு வேண்டியதெல்லாம், எனக்கு டெய்லி நன்மை கிருபை தொடர பண்ணது எதற்காக? அப்படியே சுத்தி இருந்து இல்ல, இங்க இருந்து அங்க, இங்க இருந்து அங்க. இந்த பூமியிலே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்து பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் சொல்ற எல்லா கிருபையும் தேவன் தர்றது நோக்கத்தை புரிஞ்சுக்கோங்க, இங்க இருந்து அங்க போறதுக்கு. ஆமென். அது எனக்கான டைம் வரல, டைம் வரல, டைம் வரலன்னு சொல்லி சொல்லி இருக்கும்போது தான் இங்க பாருமா.